வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான கலம்பகம் அப்படிங்கிற இலக்கிய வகையில் மதுரை கலம்பகத்தை பார்க்க போகிறோம். பொதுவாக சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கு உறுதிப்பொருள்களையும் கூறாமல் ஏதோ ஒன்றை பற்றியோ இரண்டை பற்றியோ மட்டும் கூறுவதாக அமைவதுதான் சிற்றிலக்கியம்னு சொல்லுவாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கு உறுதிப்பொருள்களையும் சொன்னால் அது பேரிலக்கியம் அப்படின்னும், அதில் ஏதோ ஒன்றை பற்றியோ அல்லது இரண்டை பற்றியோ சொல்லக்கூடியது சிற்றிலக்கியம்னு சொல்லப்படும். அந்த வகையில் சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96. அதில் கலம்பகம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த கலம்பகத்தில் மொத்தம் 18 உறுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 18 உறுப்புகள் அமைய பாடப்படக்கூடிய இலக்கியத்தை தான் அந்த கலம்பகம் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுவாங்க. அந்த வகையில் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 18வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் இடம்பெற்ற சூழல் என்ன அப்படின்னா, ஒரு தோழியானவள் தலைவன்கிட்ட என்ன பேசுகிறான்னா, தலைவி கூட சேர்ந்து அவளுடைய துன்பத்தை தீர்க்கணும். அப்போ இந்த இடத்துல தோழியானவள் தலைவனிடத்தில் பேசுகிறாள். தலைவன் அப்படின்னு இங்க இடத்துல யாரை குறிக்குதுன்னா சிவபெருமானை குறிக்கிறது. ஏன்னா மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூல் முழுமையுமே சிவனை பற்றியது. மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதராகிய அந்த சோமசுந்தர கடவுள் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை பற்றியதுதான் இந்த மதுரை கலம்பகமே. அப்போது ஒரு தலைவியானவள் அந்த சிவபெருமானாகிய சோமசுந்தர கடவுள் மேலே காதல் கொள்கிறாள். அப்போ அந்த தலைவி வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாள், தலைவன் தன்னை வந்து சேரலையே அப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் அந்த தலைவிக்கு தோழியாக இருக்கக்கூடியவள் அந்த தலைவனாகிய சிவபெருமானிடம் சென்று தலைவியை கூடி அவளது துன்பத்தை தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வகையில் இந்த 18வது பாடல் அமைஞ்சிருக்கு. அந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, எய்யாது நின்று ஒருவன் எய்துவது அப்படிங்கிற மாதிரி பாட்டு தொடங்கியிருக்குது. இந்த பாட்டுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தில் நிலையில்லாமல் அழியக்கூடியது என்னென்னா உடல் இல்லையா? இந்த உடல் மட்டுமே இந்த உலகத்தை நிரந்தரமாக இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உடல் அழிந்தே தீரும், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போது நிலையில்லாத அழியக்கூடிய இந்த உடலை விட்டுட்டு அழிவே இல்லாத வீடு பேராகிய உலகினை அடைந்து மீண்டும் மண்ணுலகில் பிறப்பெடுக்காத முக்தி அடைந்தவர்கள் விரும்பக்கூடியது அப்படின்னு சொல்லி தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது இந்த உடல் அப்படிங்கிறது விரைவிலேயே அழிஞ்சு போயிடும். அப்போது இந்த உடம்பே வேண்டாம், எப்போவுமே அழிவில்லாதது என்னன்னா வீடு பேரு. வீடு பேருன்னா சொர்க்கம். அப்போ அந்த சொர்க்கமாகிய அந்த உலகத்துக்கு போனவங்க மீண்டும் மண்ணுலகத்தில் வந்து பிறப்பெடுக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியாக இந்த உடலை விட்டுட்டு விண்ணுலகத்துக்கு போனவங்க மறுபடியும் வராமல் இருப்பாங்க, அங்கேயே தங்கிடுவாங்க. அவங்கள முக்தி அடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த முக்தி அடைந்தவர்கள் விரும்பக்கூடியது சிவந்த தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி செய்து முடித்த எல்லா திரவியங்களும் நிறைந்திருக்கும் அறை போல விளங்குகின்ற மதுரை, அந்த நகரில் எழுந்திருக்கக்கூடிய சிவபெருமானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முக்தி அடைந்தவர்கள் கூட விரும்பக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா மதுரை மாநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே மறுபடியும் நமக்கு பிறப்பு வேண்டாம்னு நினைப்பாங்க. அப்போ பிறப்பு வேண்டாம் அப்படின்னா நம்ம நல்ல காரியங்களை செஞ்சுருக்கணும், நிறைய புண்ணிய செயல்களை செஞ்சுருக்கணும். அப்படி புண்ணிய செயல்களை செய்தவர்கள் அவங்க வீடு பேருன்னு சொர்க்க நிலையை அடைஞ்சிருவாங்க, அந்த முக்தி அப்படிங்கிற நிலையை அடைஞ்சிருவாங்க. அப்படி முக்தி அடைந்தவர்களுக்கு அந்த மண்ணுலகத்தில் பிறக்கணும் அப்படிங்கிற ஆசையே இருக்காது. ஆனால் அந்த மண்ணுலகத்தில் எங்கே பிறக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கன்னா மதுரையில் பிறக்கணும்னு நினைப்பாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியது மதுரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மதுரை நகரில் எழுந்திருக்கக்கூடிய சிவபெருமானே, அந்த சிவபெருமானே, இப்போ வந்து இந்த தலைவியை மன்மதன் என்ன செய்கிறான் தெரியுமா? மறைந்து நின்று அம்பு எய்கிறான் இல்லையா? மன்மதன் யாருன்னு தெரியும் நமக்கு, அந்த காமத்திற்கான ஒரு கடவுள். அந்த மன்மதன் என்ன பண்ணுவான்னா கரும்பு வெள்ளை வளைச்சு அதில் மலரம்புகளை தொடுத்து அந்த காமமாகிய எண்ணத்தை இந்த பெண்ணிடத்திலே ஏற்படுத்தி விட்டான். அப்போ இவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியலை, இந்த தலைவியால் அதை தாங்கிக் கொள்ள முடியலை. இவளது ஆற்றாமையால் விளைந்த சோர்வு இல்லையா, அவனால் ஒன்றும் முடியலை. அப்போ சோர்வாயிட்டா. இதையெல்லாம் உணராமல் உறவினர்கள் எல்லாருமே பழிச்சொற்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெண் ஏன் இப்படி இருக்கிறா, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறா, ஏன் இப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பற்றி எல்லாருமே பழிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த பெண் வந்து இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் யாருன்னா நீ தான் காரணம் இல்லையா? அந்த மன்மதனாகிய அவன் அந்த அம்பு எய்ததுனால அவளுக்குள்ள காமமாகிய எண்ணம் ஏற்பட்டு அவள் எப்பொழுதும் உன்னையே நினைச்சிட்டு இருக்கா, தலைவனாகிய சிவபெருமானாகிய உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அதை வந்து சொந்தக்காரங்க புரிஞ்சுக்கல. அந்த தலைவியினுடைய நிலை எப்படிப்பட்டது, அவ யாருனால இப்படி இருக்கிறா அப்படிங்கிறது சொந்தக்காரங்களுக்கு தெரியவும் இல்லை, அவங்க அதை புரிந்து கொள்ளவும் இல்லை. அதனால எல்லாரும் பழிச்சொற்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணை கண்டபடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பழியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண்ணால எதுவுமே செய்ய முடியல. அதனால நீ என்ன பண்ண, நிலவு விளங்கும் சடையுடைய நீ இல்லையா? சிவன் வந்து தன்னுடைய தலையில நிலவை வைத்திருக்கிறான், அந்த பிறை நிலாவை சூடியிருக்கிறான். அப்படிப்பட்ட நிலவு விளங்கக்கூடிய சடையுடைய நீ இவளது துன்பம் கண்டு இறங்குதல் நியாயமான செயல்தானே. இவளுடைய துன்பத்துக்காக கொஞ்சம் கருணை காட்ட வேண்டியதானே. இவளை வந்து இவளோட வந்து சேர்ந்து வாழ்வாயாக, அப்பதான் அவளுடைய அந்த வருத்தம் தீரும். அந்த மன்மதனாகிய அவன் அந்த காமன் விட்ட அம்பிலிருந்து அவள் தப்பி பிழைக்க முடியும். இதற்கு ஒரே வழி நீ அவளோடு வாழ்வதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த பாடலில் நம்ம என்னென்ன செய்திகள்லாம் தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நிலையில்லாத இந்த அழியக்கூடிய உடலை விட்டுட்டு என்றைக்குமே அழிவில்லாத வீடு பேருங்கிற சொர்க்கத்தை விரும்புவாங்க, முக்தியை விரும்புவாங்க. ஆனால் மறுபடியும் மண்ணுலகத்தில் பிறக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் அவங்க மண்ணுலகத்தில் அவங்க பிறக்கணும்னு நினைக்கக்கூடியது ஒரே இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது மதுரை தான். அதான் சொல்கிறாங்க பாருங்களேன், நிலையில்லாமல் அழிகின்ற உடலை, துறந்து விட்டு, துறந்து விட்டுன்னா வேண்டான்னு விட்டுட்டு, அழிவில்லாத வீடு பேராகிய உலகினை, வீடு பேருன்னா சொர்க்கம், உலகினை அடைந்து மீண்டும் மண்ணுலகில் பிறப்பெடுக்காத முக்தி அடைந்தவர்கள். அந்த அவங்கள முக்தி அடைஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க. முக்தி அடைஞ்சவங்களுக்கு மறுபடியும் பிறப்பு கிடையாது. அவங்கெல்லாம் விரும்பக்கூடியது எந்த இடம்னா தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்குமி செய்து முடித்த எல்லா திரவியங்களும் இருந்த அறைபோல். அதாவது எல்லா செல்வங்களும் இல்லையா, தாமரை மலரில் சிவந்த அந்த செந்தாமரை மலரில் வீற்றிருப்பாள் இல்லையா லட்சுமி தேவி. அப்போ அந்த லட்சுமி தேவி வீற்றிருக்கக்கூடியது அந்த மதுரை. அப்படிப்பட்ட அந்த மதுரை நகரில் எழுந்தருளிருக்கக்கூடிய செல்வனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே, அப்படிப்பட்ட மதுரை நகரிலே இருக்கக்கூடிய ஒரு செல்வனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, மன்மதன் என்ன பண்றான்னா மறைந்து நின்று அம்பு எய்துகிறான். அதனால இளமைத்தன்மையுடைய இவளது உடல் வந்து ஆற்றாமையால, ஏன்னா அந்த தலைவி அந்த மன்மதன் எய்யக்கூடிய அம்பு தலைவியை வந்து பாதிக்குது. அப்போ அதற்கு ஒரே தீர்வு, அந்த காமமாகிய நோய்க்கு மருந்து நீ மட்டும்தான். அப்போது இவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. ஆற்றாமைன்னா எதுவுமே செய்ய முடியல. அதை எப்படி மாற்றுவது என்று அவளுக்கு தெரியலை. அப்போ அதனால் அவளுக்குள்ள சோர்வு ஏற்படுகிறது. அதை மனசில் உணராம உறவினர்கள் எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா பழிச்சொற்களை பேச ஆரம்பித்து விட்டார்கள். அந்த பழிச்சொற்களை இவனால் தாங்கிக்க முடியலை. அப்போ அந்த பழிச்சொல் போகணும் அப்படின்னா அப்போ நிலவு விளங்கக்கூடிய சடையுடைய நீ இவளது துன்பம் கண்டு இறங்கணும். அப்போ இவளுடைய துன்பத்துக்காக இறங்குறதுன்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு அவளோட வந்து நீ கூடி வாழணும், அது நியாயமான செயல்தானே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாங்கியானவள், அந்த பாங்கியான ஒருவள், அந்த பாங்கின தோழி தலைவனாகிய அந்த சிவபெருமானிடத்துல தலைவியை கூடி அவளது துன்பத்தை தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்ன வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த பாடல் வந்து அறுசீர் ஆசிரிய விருத்தம். அந்த மேலே 4 சீர், அடுத்து 2 சீர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி 6 6 சீரில் வந்ததுனால இந்த பாடல் வந்து அறுசீர் ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிற அமைப்பில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.